பிடியதன் உரு உமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில் வழி வளமுற இறையே வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. ஃபஸ்ட்டு நோட் பண்ண வேண்டிய விஷயம், மார்ச் மாதம் போகக்கூடிய காசி யாத்திரை. இப்போ வந்து பிரயாக்ராஜில் ரொம்ப அழகாக கும்பமேளா நடந்திருக்கு. பிப்ரவரி 26ஓட கும்பமேளா பூர்த்தி ஆகுது. அதுக்கப்புறம் இந்த சாதுக்கள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான இந்த 12 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய இந்த கும்பமேளா, அர்த்த கும்பமேளா 6 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். இந்த மாதிரி கும்பமேளா போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கை மாறினவர்களுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் இல்லாமல் உலகம் முழுவதும் போய் அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுதான் அந்த நதியினுடைய சக்தியும் கூட. கங்கா, யமுனா, சரஸ்வதி அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த திரிவேணி சங்கமம் ஸ்நானம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம மார்ச் மாதம் இந்த யாத்திரை பண்ண போகிறோம். இதில் ஜாயின் பண்ண நினைக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்புலாம் ரொம்ப ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த யாத்திரை. அது மட்டும் இல்லாத இந்த யாத்திரையில் நம்ம வந்து அயோத்தியும் போயிட்டு வர போகிறோம். காசி விஸ்வநாதர் தரிசனம் பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு பலம், எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியம் இல்லையா? அதுதான். சரி, இன்றைய தினத்தில் நம்ம வந்து ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஒருத்தவங்க சந்திச்சாங்க. அவங்க வந்து சொல்லும் பொழுது, சார் நான் வந்து இப்போ இடையில இந்த ஒரு பிரச்சனையாச்சு சார் என் லைஃப்பில், யாராவது கொஞ்சம் ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா நான் இதுலேருந்து கொஞ்சம் தப்பிச்சு வந்திருப்பேன். இப்படி லைஃப்பில் போய் இப்படி ஒரு பிரச்சனையில் போய் மாட்டின்ட்டேனே சார், ரொம்ப மனசு கஷ்டமாச்சே சார்னா. அப்போது இதற்கு முன்னாடி சொன்னவர்கள் அப்படின்னு சொல்லாங்க இல்லையா, நீங்கள் யாரையா போய் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், வேலை வேலை வேலை, பணம் நல்லா வந்துட்டு இருந்தது சார், எதுக்கு நம்ம போய் எதாவது கஷ்டம்னா தானே போய் பார்ப்போம், நான் பார்க்கல சார், எனக்கு நல்லா பணம் வந்துட்டு இருந்தது, நான் நல்லா தான் இருந்தேன், ஏதோ ஒரு பிரச்சனை தான் சார் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க, யாரோ ஒரு சின்ன கைட் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் பார்க்கணும், பிரச்சனைனா மட்டும் அஸ்ட்ராலஜரை பார்க்கக்கூடாது. நல்லா இருக்கும் பொழுதும் அதை எப்படி பலப்படுத்திக்கணும், எப்படி சேவ் பண்ணிக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கொடுக்கும். சரி பரவாயில்ல, இந்த பிரச்சனையில இருந்தால் தடுத்துருக்கும், இனிமே இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னேன், ரொம்ப சந்தோஷம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்த்தோட லைஃப்பில் பிரச்சனைனா தானே அஸ்ட்ராலஜர் சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, நன்னா போயின்னு இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் எப்படியா கண்டினியூ ஆகுமா, எப்போ நான் கவனமாக இருக்கணுங்கிறத தெரிந்து கொள்வது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம்.
இன்றைய தினத்துல நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பஞ்சாங்க குறிப்புகள்ல பார்ப்போமே. 6-2-2025 குரோதி வருடம் தை மாதம் 24ஆம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை, இரவு 9:53 வரை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி அஷ்டமி, அதிகாலை 3:20 வரை, பின்பு நவமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் இரவு 9:53 வரை சித்திரை, பின்பு சுவாதி. துளாராசி சந்திராஷ்டமம். நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த அற்புதமான நட்சத்திரம் இல்லையா? கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை இருக்க வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் வந்து பண்ணியிருக்காங்க. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானை வேண்டது ரொம்ப சிறப்பு. கோயிலுக்கு போங்க, அங்கே போயிட்டு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. வேல் பூஜை பண்ணுறவங்க வேல் பூஜை பண்ணணும், வேல் மாறல் படிக்கலாம். முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம் கேட்கறதே ரொம்ப விசேஷம். இப்படி முருகப்பெருமானை ஆராதிக்கிறவங்களுக்கு எவ்விதமான கஷ்டங்களும் வராது. முருகா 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 முருகான்னு எவர் ஒருவர் மனமுருக வேண்டாலோ அவளுக்கு எந்த விதமான வினைகளும் வராது. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபோர்க்கு மேவ வராதே வினை. திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணிகை இப்படி எல்லா கோயிலுக்கும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கும் ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கு. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருசந்நிதிக்கு போகிறது ரொம்பவுமே விசேஷமான பலன்களை தரும் இன்றைய தினம். பொதுவாகவே சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு பயம் மனசுல இருந்துட்டு இருக்கும். சார் எதா ஆயிடுமோ, இதாக்குமா அதாக்குமா அப்படின்னு யோசனைகள்லாம் அப்பப்போ மனசுல வரும். ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம பிள்ளையாரை வணங்கினாலே போதும், எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி, தடங்கள் போயிடும். நமக்கு தலைக்கு வந்து தலைபாகையோட போகுங்கிற கணக்கா நிறையா பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்க்க போகிறோம். எடைக்கெடை ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் நம்ம பார்ப்போம். கடைசியில் ஆன்மீக தகவலில் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு நினைச்சது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். மரியாதை இருக்கிற இடத்துல இருப்பேன் சார், பணமெல்லாம் ரெண்டாவது, காசு பணங்கிறது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ரெஸ்பெக்ட்டுங்கிறது ரொம்ப தேவை அப்படிங்கிறதுல ரொம்ப கணிப்பாக இருந்துட்டு இருப்பீங்க. ஃபேமிலியில் இது சில நேரங்களில் தோணும், சில நேரங்களில் யார் அது, என்னோட குழந்தை தானே, என்னோட அப்பா தானே, என்னோட அம்மா தானே, என்னோட மனைவி தானே, என்னோட கணவர் தானே, சரி விட அப்போதைக்கு கஷ்டமாக இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியா இருக்குது. இது ஃபேமிலியை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய இடங்களை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பிஸ்னஸ்லேயே ஆகட்டும், வேலையிலே ஆகட்டும், அதே சமயத்தில் ஒரு இடத்துல கான்ட்ராக்ட் ஆகட்டும், மரியாதை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்கும். புதுசாக அரசியல் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசைகள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கலாங்கிற ஆசைகள் தோணக்கூடியதாக இருக்கும். அப்பா செய்த தொழிலை எடுத்து செய்கிறது ரொம்பவுமே பக்குவமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அனுகூல்யம் உண்டு, வெற்றி உண்டு, நல்லது நடக்கும். இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள். குலதெய்வ வழிபாடு போகிறது, இஷ்டதெய்வ வழிபாடு போகிறது. சில நேரம் வண்டியில் போகும்போது இப்படி திரும்பி பார்த்தா உடனே ஒரு தீபாராதனை, அடடா அப்பா அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. இறைவன் தான் எல்லா இடங்கள்லையும் நமக்கு ஏதோ ஒரு வகையில காட்சி கொடுக்குறார். வண்டியில போகிறேன், யாம் இருக்க பயமேன்னு மனசுல சங்கடமா இருக்கு, ஆனா ஏதோ ஒரு வகையில முருகப்பெருமான் அனுகிரகம் பண்றாரு, ஏதோ ஒரு வகையில சிவபெருமான் அனுகிரகம் பண்றாருன்னு உங்களுக்கு பிடித்தமான கடவுளை சிந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துல சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். ரிஷப ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கணும் சார். அதாவது லைஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி அடைஞ்சுன்னு இருக்கேன். சட்டுன்னு ஒரே நாளில் ஜெயிக்கணும் தோணுது, ஆனால் அது நிரந்தரம் இல்லைன்னு ஏற்கனவே தெரியும். ஏன்னா நான் ஏற்கனவே சம்பாதிச்சேன், விட்டுட்டேன். இனிமே அப்படி கிடையாது, இனிமேல் தெளிவாக இருப்பேங்கிறதுல எண்ணங்கள் இருக்கும். லிஃப்ட்டு சம்மந்தமான, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இரும்பு சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம், லாஜிஸ்டிக் சம்மந்தமாக, கொரியர் சம்மந்தமாக, பஸ்ஸு, காரு இது போன்ற வாடகைக்கெல்லாம் விட்டுன்னு இருக்கவங்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சோதனையெல்லாம் நிறைய வந்துட்டு போயிடுச்சு. இனிமேல் சோதனைக்கு ஏதாவது இருந்தால் தானே, அவ்வளோ சோதனையை தாண்டி வந்திருக்கேங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்லுவீங்க. சில பேர்கிட்ட அன்பு வச்சது தான் தப்பாக போச்சு சார். ஏன்னா ரொம்ப அன்பு வச்சு கடைசியில் அவள் நம்மளவே தூக்கி எறியும் பொழுது மனம் வலிக்குது பார்த்தீங்களா? இந்த மனம்தான் வெளியில் சிரிச்சுன்னு இருக்கேன், மனசுக்குள்ளே தான் அழுதுன்னு இருக்கேன் அப்படிங்கிற சில வார்த்தைகள்லாம் அப்பப்போ தோணக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சில முக்கிய பிரச்சனைகள் எடுத்து லீட் பண்ணுவீங்க. இதை கவனிக்கிறதா, இதை கவனிக்கிறதா, அதை கவனிக்கிறதா, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் இறைவன் என்னை பார்த்துக் கொள்வாருங்கிற ஒரு நம்பிக்கை மனசுல தோணுறதுங்கிறத நினைச்சு பிரயாணம் பண்ணக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடுங்க, குருவாயூரப்பருடைய வழிபாடு மிகப்பெரிய பலத்தை தரும் அற்புத வழிபாடு. மிதுன ராசி நேயர்களே, விட்டு கொடுக்காம ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினம். நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதிப்பேன். இது நடக்கலைன்னு சொல்ல மாட்டேன், நடந்துரும். ஜெயிச்சு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை எடுத்து பேசக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாது, அவர்கள் நம்மளை பேசணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். டைம் வேஸ்ட்டு. அதே சமயத்தில் ஒரு இடத்துல இருக்கும், இந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவங்க புலம்புறாங்க, அவங்க கூட சேர்ந்து நம்மளும் புலம்பக்கூடாது, பரவாயில்ல இதெல்லாம் நடக்கல, இன்னொரு நாள் எனக்கு காரியங்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை கூடி வரும். எலக்ட்ரானிக் சம்பந்தமான பொருட்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க, டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி அதை எடுத்து ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். மிதுன ராசி நண்பர்களுக்கு பேசி காரியத்தை ஜெயிக்க முடியும். பேசுங்க, காரியம் ஜெயிக்கும். இன்றைய தினத்துல சரஸ்வதி அம்பாளுடைய வழிபாடு மேலும் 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 ஞானத்தை தரும் அற்புத வழிபாடு. கடக ராசி நண்பர்களுக்கு ஒரு சில பேர் அறிவுரை சொன்னா பிடிக்கும், ஒரு சில பேர் ரொம்ப அறிவுரை சொன்னா பிடிக்கவே பிடிக்காது, ஒரு சில பேர் ஐடியா கொடுக்கறது நல்லா இருக்கும், ஆனா அழுத்தமான இதுதான் நீ பண்ணணும்னா உங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ரொம்ப உங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுத்து 2 அடி நகர்ந்து வந்தாங்கன்னா 10 அடி நகர்ந்து ஓடக்கூடிய தினமாக இன்றைய தினம் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இயல்பு தான். அதே மாதிரி சில பேர் சங்கீதம் பாதியில் கற்றுட்டு விட்டுருவா. மிருதங்கம் சார் சூப்பராக வாசிட்டேன், அதாவது பிரமாதமாக வாசிட்டேன், அதை விட்டுட்டேன். சில விஷயங்கள்லாம் பாதியில் பாதியில் யோகா, அதே மாதிரி எக்ஸசைஸ், இப்படி தான் ஜிம்முக்கு போயிட்டு இருந்தேன் விட்டுட்டேன். இப்படி பாதியில் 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 பல விஷயங்கள் விட்டு இதுதான் அது முழு வித்தையாக கற்றுக்கணும். ஆசை இருக்குது. அதாவது அறிந்தது கையளவு, அறியாது உலகளவு இருக்குது, தெரியறது இருந்தாலும் ஏதோ ஒன்று ஓரளவுக்காவது கற்றுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் முடியறதில்லை. பாதியில் பாதியில் தடங்களாகிறது கடகராசிக்கு. இனிமேற்பட்டு எல்லாமே நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் சில முக்கியமான சப்ஜெக்ட் எடுத்து யார்ட்டையும் சொல்லப்படாது அப்படின்னு நீங்கள் யார்ட்டையாவது சொன்னீங்கன்னா ரகசியமாக யார்ட்டையும் சொல்லப்படாதுன்னே போயிடும். அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் யாராவது பிரச்சனையை நீங்கள் தலையில் எடுத்து போட்டுருப்பேன், அது அவசியமா அவசியமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பெருமாள் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷமா இருக்கும் பொழுது எல்லாரும் தேவை நினைப்பேன். கொஞ்சம் கோபமாக இருக்கும்போது யாராவது பக்கத்தில் வந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தை எப்படி காமிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக அமையும். தொழில் ரீதியான வர்த்தக பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு வெற்றி பெறும். இந்த இடத்துக்கு இதை போய் பார்க்கணும், இந்த ஊருக்கு இதை போய் பார்க்கணும், இந்த வியாபாரம் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எங்கேயா போகிறதுக்கு உண்டான ஐடியாலாம் எடுத்து பண்ணுவீங்க. கொஞ்சம் முந்தியெல்லாம் அக்கேஷனாக அதே சமயத்தில் ஃபேமிலியோட வெளியில் போவே இல்லை, அப்படி இப்போ அப்படி கிடையாது. நம்மளுடைய வேலையை கரெக்டாக பகிர்ந்து ஒவ்வொருத்தர் நீ இந்த வேலையை பாரு, நீ இந்த வேலையை பாரு, நீ இந்த வேலையை பாருன்னு பிரித்து கொடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. வாஸ்து ரீதியாக சில விஷயங்களை செக் பண்ணிக்கிறது, இட ரீதியான சில விஷயங்களை எடுத்து பார்க்கறதுக்கு உண்டான தினமாக இன்றைய தினம் உண்டு. சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் தேடி வரும். ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்கூல் வச்சுட்டு இருக்கோம், காலேஜ் வச்சுட்டு இருக்கோம், ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம், டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, ரோட் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். முக்கிய படிப்புக்காக வெளியூர் தூர பிரயாணம் பண்ணுறது மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக சிம்மராசி அன்பர்கள் இருக்கு. படித்தவர்கள், ஞானமாக பேசுபவர்கள், ஆன்மீக சம்பந்தமான சொற்பொழிவாளர்கள், அவங்க கிட்ட ரொம்ப மரியாதை வைப்பீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல குபேரருடைய வழிபாடு செல்வத்தை உயர்த்தும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சின்ன சின்ன பிரச்சனையிலே பார்த்து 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 அப்பா பிரச்சனையே வேண்டாம், ஏதாவது ஃப்ரீயாக ஜாலியாக பேசுறதுனா பேசுங்க, சும்மா தொழிலை பற்றியே பேசு, சும்மா பிரச்சனையை பற்றியே பேசு, சும்மா உங்களை பற்றியே பேசுது, வேறு விஷயமே கிடையாதா, வேறு சப்ஜெக்டே கிடையாதா, ஏதாவது ஒன்று புதுசாக பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்பப்போ இரிட்டேட்டாக இதுக்கப்புறம் சரியாவீங்க. இல்லை திருப்பி நானும் சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா எப்படியே தோணுது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருப்பீங்க. டாக்டராக இருந்துட்டு இருக்கோம், சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணினா நர்ஸாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்டாஃப் நர்ஸாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. புதிய வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். கன்னிராசி நேயர்கள் திருமண விஷயத்தை பற்றி எடுத்தீங்கன்னா அந்த திருமண விஷயத்தில் வேண்டான்னு சொல்லாதீங்க, ஓகே அப்படின்னு சொல்லிக்கோங்க. அது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இறைவன் ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதேமாதிரி ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான சினிமா வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். 2-3 நாள் அந்த டென்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, வெளியில் சொல்ல முடியாது சார், நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இனிமே இந்த நாள்லேருந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் கன்னிராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, பயத்தை போக்கும் அற்புத வழிபாடு. துளாராசி நண்பர்களே, துலாத்துக்கு இன்றைய தினத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கலாம், ஸ்டெப் எடுத்ததுக்கு அப்புறம் யோசிக்கப்படாது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிக்கலாம். அதனுடைய சாதக பாதகத்தை பார்த்து செயல்படுத்துறது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவா, பணம் போடுறவா, அதே மாதிரி ஃபைனான்ஸாக பணம் கொடுக்குறவங்க, பண சம்பந்தமான விஷயங்கள் எல்லா விஷயங்களும் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. பேச்சு சம்பந்தமான எல்லா விஷயங்களும் மற்றவர்களை குத்தாமல் பார்த்துக்கோங்க. இதை மட்டும் நீ கவனிச்சுட்டா போதும். ஆபத்து தர எந்த விஷயத்தையும் இன்றைய தினத்தில் எடுக்க வேண்டாம். இது மூணாவது விஷயம். இந்த மூன்று விஷயத்தை கவனிச்சுட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் துளாராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப யோசித்து சில காரியத்தை பண்ணிட்டீங்கன்னா வெற்றி உண்டு. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக் கொள்வதில் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வர்றது மேலும் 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 நல்ல பலன்களை கொடுக்கும். துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நான் கேட்டுருவேன் சார். ஏன்னா யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இல்லை. குரு மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக நான் ஒத்துப்பேன். Because ஏற்கனவே நான் பட்ட அனுபவம், யாரும் சொல்லிக் கொடுக்காம தான் இப்படி போய் இப்படி அனுபவப்பட்டு வந்தேன். இனிமேலாம் அப்படி கிடையாது. யாராவது சொல்லிக் கொடுத்தா கேட்டுப்பேங்கிற மாதிரி மற்றவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், அதை நீங்கள் கேட்டுக்கொள்வீர்கள். சில உடல் ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவா ஆரோக்கியத்தை கவனமாக வைத்துக் கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை வாய்ப்பு கூடி வரும், திருமண காரியம் வெற்றி பெறும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கூடி வரும். மூன்றாவது நபரை விட்டு சில விஷயத்தை பேசுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பணம் மற்றவர்கள் முன்னாடி காமிக்க வேண்டாம். இதெல்லாம் என்னோடதுன்னு சொல்ல வேண்டாம். இதெல்லாம் என்னோடதுன்னு சொல்லி அவள் பெருமையும் பட போகிறது கிடையாது. ரொம்ப கவனமாக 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 ஹேண்டில் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் பெட்ரோல் பங்க் வச்சுட்டு இருக்கிறவங்க, கேஸ் பங்க் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்நாக்ஸ் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தினம். இன்றைய தினத்தில் நினைச்ச காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தெய்வீக வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அதுவும் குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல போட்டா போட்டி போட்டவா உங்க முன்னாடி வாதான் போட்டி அவாதான் போட்டி இப்படி ஒரு 5 வருஷமா சொல்லியிருப்பாளா? இப்ப யாரெல்லாம் இருக்கா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க தான் நிக்கிறீங்க. அப்பவும் உங்களுக்கு அந்த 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 அதை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கு. அதனால யாராவது போட்டா போட்டி போட்டா கவலைப்படாதீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. அக்கறை எடுங்க, அதில் இன்னும் ரொம்ப ஃபைன் டியூன் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகும். கம்ப்யூட்டர் சம்மந்தமான சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, கைடாக இருந்துட்டு இருக்கிறவங்க, டூரிசம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டிக்கெட் புக்கிங் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, பாத்திரம் சம்மந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, பூக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃப்ரூட் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஜூஸ் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்நாக்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்துட்டு இருக்கோம், சிஇஓ இருந்துட்டு இருக்கிறவங்க, ஜிஎம்மாக இருந்துட்டு இருக்கிறவங்க, செஃப்பாக இருந்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்குது. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எடுத்து பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். தனுசு ராசி என்பர்கள் கான்டாக்டை பணமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். இன்றைய தினத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நேயர்களே, ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து எது சொன்னாலும் நம்ம வந்து குத்தம் சொல்கிறோம். என்னதான் பண்ணுறது? குற்றம் சொல்லாமல் இவாளாலையும் இருக்க முடியாது, கோவப்படாமல் என்னாலையும் இருக்க முடியாது. ஏன்னா குற்றம் சொல்ல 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 எனக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கு சார். இது வந்து லைஃப்பில் அப்படியே போயிட்டு இருக்கு. என்னத்தை போய் போங்க, பழைய பட்டெல்லாம் நிறைய கேட்டால் என் தலையில நான் அடிச்சுப்பேன். ஏன் அப்படி அப்படின்னா இதுதான் சார் லைஃப். ஐயோ ராமா, வெறுத்து வெறுத்து பல நேரங்கள் இப்படியே உட்கார்றதான் ஜாஸ்தியாக இருந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல தூரமாக எங்கேயாவது போகலாமான்னு சில நேரங்களில் தோணக்கூடியதாக இருக்குது சார். நானும் சரி லைஃப் இப்படியே போட்டும், யாருக்காக இதெல்லாம் அப்படின்னு நினைப்பேன். சந்தோஷமாக இருக்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கேன், கோவப்படும் போது தான் இது அத்தனையும் வருது சார். என்ன சார் பண்ணுறது, டிப்ரெஷன் ஆயிடுவனோ? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்கும் இருக்கிறது வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் இன்றைக்கி நல்லது கெட்டது எது இருந்தாலும் மனதை தைரியமாக வச்சுக்கிறது, மனதை திடமாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக நினைக்கக்கூடாது. கண்ணு முன்னாடி அது பெருசாக பார்த்தோம்னா மிகப்பெரிய விஷயமாக தெரியும். அதனால் அதை மனதளவில் போட்டுக்கொள்ளாமல் ரொம்ப ஃப்ரீயாக, ரொம்ப உங்களுக்கு பிடித்தமான சில ஜோக்ஸு, பிடித்தமான சில இடம், பிடித்தமான சினிமா, பிடித்தமான விஷயங்கள் எடுத்து பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்து கொள்வது நல்லது. நல்லது சூழ்ந்து வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களே, நிறைய உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் ஏதேனும் ஒரு ஸ்டாண்டர்டாகி ஒரு லைஃப்பில் வந்து செட்டில் ஆயிடணும் சார். சும்மா இப்படி அப்படி இப்படி அப்படி இதெல்லாம் வேஸ்ட்டு சார், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளை பற்றி நிறைய சிந்தனைகள், அவங்களுடைய படிப்பு இடமாற்றம், டியூஷனுடைய இடமாற்றம், அதே மாதிரி புதுசாக ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கிறது, இது போன்ற விஷயங்களை எடுத்து பண்ணுவீங்க. சில நேரங்களில் பார்த்துட்டிங்கன்னா பணம், இந்த பணம் வர்றதுக்கு மேலே செலவுகள் ஆகிறதுன்ற பல யோசனைகள் அப்பப்போ மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். ஆண்டவன் எனக்கு நன்னா வச்சுருக்கான், முந்தியை விட ரொம்ப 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 நல்லா வச்சுருக்கான், இருந்தாலும் பயமாக இருக்குது, இது நிலைக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து இருந்துட்டு இருக்கிறது. சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கோம், பொலிட்டிக்கலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு பேர் சொல்லும் அளவுக்கு மற்றவர்களுக்கு தெரியவர்களுக்கு அந்த பேரை காப்பாற்றுறதுக்கே ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுப்பீங்க. கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் ரொம்ப அற்புதமான சில நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவீங்க. அது நிச்சயமாக பேர் பிரபல்யமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். மரம் சம்பந்தமான அதே மாதிரி ஒரு கம்பெனி எடுத்து நடத்தின்னு இருக்கிறவங்க, கம்பெனிலேருந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து திறம்பட செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் குடும்ப விஷயத்தை வெளியில் சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவர்கள் உங்ககிட்ட மற்றவர்களுடைய விஷயத்தை சொன்னாங்கன்னா ஓ அப்படியான்னு சொல்லி ஆறுதல் சொல்லுங்கள். எனக்கு என்ன தெரியுமாச்சு அப்படின்னு உங்களுடைய கதையை எடுத்து சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க சொன்னதே உங்களோட கதையை நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு தான். இன்றைய தினத்தில் கும்பராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அலைச்சல் பிரயாணம் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். உட்கார்ந்த இடத்துலயாவது பல விஷயத்தை யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம். தம்பி தங்கைக்கு நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுவீங்க. இது ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா, இது பேசலாமா வேண்டாமான்ற பலவிதமான யோசனைகள் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு விஷயத்தை டீல் பண்ணுங்கள். சின்ன சின்ன காரியங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. நல்லவர்களுடைய சந்திப்பு மன திருப்தியை தரும். சிறு சிறு விஷயங்களில் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். அதே சமயத்தில் வாகனத்தில் வேகமாக போகாதீங்க, வழுக்கிற இடத்துக்கு போகாதீங்க. மீனராசி என்பவர்கள் கையெழுத்து போடும்போது கவனம் என்பது தேவை. பணம் நீங்கள் குடுக்கல் வாங்கல அழகாக பேச்சு கரெக்டாக வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கறதா இருக்கும். கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆரம்பித்தவங்க, அதுமாதிரி மல்டிபிள் ஷாப்பெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ஒரு விஷயம் எனக்கு நடந்துருச்சுன்னா ஃபேமிலியே நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருப்பீங்களா, அந்த காரியம் கண்டிப்பாக நடந்துரும். முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய தெய்வம் குரு வழிபாடுங்க, வெற்றி வழிபாடு. 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நான் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, அதாவது ஒரு காரியத்தை எடுத்தால் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது சார், ஏதோ ஒரு வழிபாடு சொல்லுங்கள் சார், இந்த காரியம் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு ஏதோ ஒன்று அப்படின்னா, ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, பாக்கு, 2 பழம், மேலே ஒரு கயிறு எடுத்துக்கோங்க, இந்த கையில் கட்டக்கூடிய கயிறு. அந்த கயிறு எடுத்துட்டு சுவாமிகிட்ட வச்சு எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதில் சிவபெருமான இனத்தை விபூதியை கீழிருந்து மேல் நோக்கி தடவணும். கீழிருந்து மேல் நோக்கி. அதுக்கப்புறம் நல்லா பிரார்த்தனை பண்ணி இந்த காரியம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் கட்டிக்கோங்க. அந்த காரியம் ஜெயிக்கிற வரைக்கும் கையில் கங்கணம் மாதிரி அதை கட்டிக்கோங்க. விடாது அந்த கயிறை பார்க்கும்போது அதே சிந்தனைகள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கணும். டெய்லி அதை நோக்கிய பிரார்த்தனைகள் இருக்கணும், அதை நோக்கிய வேலை இருக்கணும். இதை சரி வர நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் ஜெயிச்சு வரீங்க. முடிச்சதுக்கப்புறம் ஏதேனும் மரத்துக்கடியில் அதை போடலாம், ஓடலை தண்ணியில் அதை எடுத்து போட்டுடலாம். இப்படி இந்த காரியத்தை நீங்கள் திறம்பட பண்ணணும் அப்படின்னா கங்கணம் கட்டி வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. இந்த கங்கணம் கட்டி அந்த காரியத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றி பெறும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. காசி யாத்திரை பற்றி டீட்டெயில் தெரியணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.